ஹாய், நான் azar. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கே மொத்தம் வந்து ஒரு ஏழு வகையான கல்லுலேருந்து நாம் எந்த கல்லை வச்சு எப்படி வீடு கட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றாவது vettukkal, ரெண்டாவது மட் இன்டர்லாக் கல், மூணாவது பார்த்தீங்கன்னா எம்பிரிக்கு. பொதுவாகவே கிடைக்கக்கூடிய ஒரு மூணு வகையான கல் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாலோ பிளாக் கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் போரோத்தம் பிரிக்கு, அதுக்கப்புறம் ஏஏசி பிளாக்கு, அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே கட்டக்கூடிய தமிழ்நாட்டில் கட்டக்கூடிய sengal. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏழு வகையான கல்லை வந்து நம்ம எப்படி வீடு கட்ட பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல வந்து நம்ம வீடு கட்டுற எல்லாருமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், வீடு கட்டுறது அதை ரெண்டு மெத்தடில் வந்து நம்ம வீடு கட்டலாம். முதலாவது மெத்தடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லோடு பேரிங் முறை. அதாவது பழைய கால முறைப்படி அந்த ஃபவுண்டேஷன் பறிச்சுட்டு அதுக்குள்ளே கல்லை ஃபில் பண்ணி கல்லுலேயே வந்து பேஸ்மெண்ட்டு கட்டி பில்லர் இல்லாமல் கட்டக்கூடிய முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லோடு பேரிங் முறை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். அதாவது கீழே பறிச்சுட்டு இப்போ காலம் போட்டு பில்லர்லாம் போட்டு அது மாதிரி கட்டுறது வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். இப்போ இந்த ரெண்டு முறையில் வந்து கட்டடங்கள் வந்து கட்டப்படுது. அப்போ வந்துட்டு எல்லா கல்லும் வந்து லோடு பேரிங்கில் கட்ட முடியுமா அப்படின்னு சொன்னால் கட்ட முடியாது. அப்போ இதில் வந்து எதை எதெல்லாம் வந்து லோடு பேரிங்கில் கட்டலாம், எதை எதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கு வந்து பயன்படும் அப்படிங்கிறத பற்றி நாம் முதல்ல பார்த்துருவோம். இதில் முத முத நம்ம பார்க்கக்கூடிய கல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் A A C brick, autoclaved aerated concrete block அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஏசி. இந்த கல் வந்து பொதுவாக வந்து தண்ணிக்குள்ளே போட்டால் வந்து மிதக்கும். காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீரோட அடர்த்தியை விட இதோட அடர்த்தி வந்து ரொம்ப கம்மி. அதனால் வந்து தண்ணிக்குள்ளே மிதக்கக்கூடிய கல். இது வந்து தீ பரவாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சவுண்ட் ப்ரூஃப் கல். வெயில் காலத்தில் வந்து குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெப்பமாகவும் நம்மளோட அறைகளை வந்து வைக்கக்கூடிய ஒரு கல். சமீப காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து இந்த கல்லை வந்து கட்டுறதுக்கு பயன்படுத்தி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து புதிய கல் ஒன்றும் கிடையாது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஆண்டே வந்து ஸ்வீடன் நாட்டில் வந்து டாக்டர் ஜோஹன் ஆக்சல் எரிக்சன் அப்படிங்கிறவரும் டாக்டர் ஹென்ரிக் குரூகர் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஏஏசி கல்லுங்கிற ஒன்றை வந்து கண்டுபிடிச்சாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதாவது ஆண்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்புரிமை வாங்கி அந்த கல்லை வந்து தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கரையான் அரிக்காமல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சவுண்ட்லெஸ்ஸாக இருக்கும், ஒரே தரமாக இருக்கும். எல்லா கல்லுமே வந்து பார்க்குறதுக்கு ஒரே தரமாக இருக்கும். இதில் வந்து ஒரு கல் நம்ம நம்ம தயாரிக்கக்கூடிய, அதாவது ஹேண்ட்மேட்டில் தயாரிக்க கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கல் வந்து ஸ்ட்ராங்கு கூட இருக்கும், இன்னொருக்கு வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது வந்து ஒரே அளவான தரத்தில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து லேபர் சார்ஜ் வந்து கம்மியாகவும் ஒரு சிறந்த ஒரு கட்டுமான பொருளாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லோட விலை வந்து மற்ற கல்லுகளை வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது இது வந்து விலை வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இது வந்து எந்த மாதிரி இதில் கட்டலான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து லோடு பேரிங்கில் வந்து கட்டுறதை வந்து தவிர்த்துட்டு வராங்க எல்லாருமே. வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் வந்து இந்த கல்லை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போரோத்தம் பிரிக்கு. இதை வந்து பொதுவாக வந்து கேரளாவில் வந்து குருடிசஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஹோல் இருக்கும் ஹோல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து இன்ஜினியரிங்கில் வந்து லோடு பேரிங் கட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து பொதுவாக எதுக்கு பயன்படுத்துவோம்னு சொன்னால் இந்த பழைய காலத்து முறையில் வந்து வீடு கட்டியிருப்பாங்க. முன்னாடி வந்து பெல்ட்டு கூட இருக்காது. நம்ம வந்து க அரளைக்கல் ஓட்டியிருப்பாங்க பேஸ்மெண்ட்டில், அது மேலே பெல்ட்டு கூட இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஃப்ளோர் வந்து எடுத்திருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து வெயிட்டு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்வோம்னா இந்த போரோத்தம் பிரிக்கை வந்து நாம் மேலே கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து ஓடு சீட்டு இந்த மாதிரி போடுறதுக்காக இங்கே கேரளாவில் இங்கே கேரளாவில் வந்து அதிகம் அதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னாலும் சில இடங்களில் வந்து லோடு பேரிங்கில் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தமிழ்லையும் யூடியூப் சேனலில் வந்து வீடியோலாம் இருக்கும், லோடு பேரிங்கில் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் பெரும்பாலும் மக்கள் பயன்படுத்துறது கிடையாது. இதை வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் உள்ள சவால் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இதில் வந்து எலக்ட்ரிக்கல் லைனை மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணி முன்னாடியே, இப்போ நாங்களாம் என்ன செய்வோம்னா முன்னாடியே வந்து அந்த பிளானை வாங்கிக்குவோம். வாங்கிட்டு அது எந்தெந்த இடத்துல வந்து அந்த எலக்ட்ரிக்கல் லைன் வருது, ஒயரிங் வருதோ அது எல்லாமே நாங்கள் என்ன செஞ்சுருவோம்னா அந்த ஒயரிங் வேலையை வந்து அப்போவுமே கட் பண்ணி அந்த லைனுக்கு நேராக கட் பண்ணி வச்சுருவோம். அப்படி இல்லைன்னா கல்லுக்குள்ளே வந்து எந்த லைன் வருதோ அதுக்குள்ளே வந்து நாங்கள் காங்கிரீட்டை ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஒரு லைன் மட்டும், அந்த வரக்கூடிய லைனை மட்டும் நாங்கள் காங்கிரீட்டை ஃபில் பண்ணி அந்த செவரை வந்து வச்சுருவோம். அப்போ வந்து கட் பண்ணுறப்ப அந்த கல் உடையாது. அதுக்குள்ளே வந்து இந்த பேபி மெட்டலில் காங்கிரீட் ஃபில் பண்ணுறதால அது வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்கும். மற்றபடி இது வீடு எல்லாமே குளிர்ச்சியாக இருக்கும். வெயில் காலம் வந்தாலும் குளிர்ச்சியாக இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது. நல்லா இருக்கும் இந்த கல். கல் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் பயன்படுத்துறதா இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்னா தாராளமாக பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் sengal வந்து நம்ம பாரம்பரிய முறையில் கட்டக்கூடிய கல் தான். அது வந்து நமக்கு லோடு பேரிங்லேயும் பயன்படுத்தலாம், ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்லையும் பயன்படுத்தலாம். அது வந்து நல்லா இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் ஹாலோ பிளாக் கல்.
இது வந்து நம்ம இதுவும் நம்ம பயன்படுத்தக்கூடிய கல் தான், அது எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி கொஞ்ச நாள் ஆச்சுன்னு சொன்னால் அந்த பொறிஞ்சிக்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவோட வெட்டுக்கல். வெட்டுக்கல் வந்து ஜி ப்ளஸ் ஒன்று வந்து தாராளமாக என்ன செய்யலாம்னா வெட்டுக்கல் வந்து நம்ம லோடு பேரிங்கில் வந்து கட்டலாம். இந்த லோடு பேரிங்கில் கட்டக்கூடிய வெட்டுக்கல்லுக்கு என்ன தமிழ்நாட்டில் ஒரு வேலை இருக்குதுன்னு சொன்னால், இந்த கண்ணூர், காசர்கோடு, பையனூர் இந்த ஏரியாக்களில் வந்து வெட்டுக்கல் வந்து அதிகமாக கிடைக்கிது. அதே மாதிரி இங்கே வந்து ரேட்டு கம்மி. இது மன்னார்காடு தொடங்கினோம்னா மன்னார்காட்டிலேருந்து பெருந்தல் மன்னா அப்படியே வந்து போகும். அந்த கண்ணூர், காசர்கோடு, பையனூர் வரைக்கும் கல் வந்து போகும். அப்போ விலை கம்மியாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு போகிறதுனா இன்றைக்கி ஒரு சேலஞ்சாக எது இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து லாரி வாடகையாக தான் இருக்குது. லாரி வாடகை இப்போ நம்ம அனுப்புகிற மெத்தடு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூர் தொண்ணூத்தஞ்சு, திருப்பூர் நூற்றி ரெண்டு, ராணிப்பேட்டை நூற்றி முப்பத்தஞ்சு, இந்த மாதிரி வந்து நிறைய போகுது. அப்போது இந்த வெட்டுக்கல் வந்து இந்த தலைமுறைக்கும் பயன்படும். இந்த வீட்டை வந்து நம்ம ஒரு முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் கழித்து நம்ம எடுத்துட்டு வேற ஒரு வீடு கட்டுறோம்னாலும் அதுக்கும் வந்து பயன்படும். அந்த அளவுக்கு வந்து ஸ்பெஷல் வந்து வெட்டுக்கல். இது வந்து வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு கிலோலேருந்து முப்பத்தி அஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும். இது வந்து ஒரு சவால் என்னன்னா, இது வந்து இது வந்து ரெண்டு தலைமுறை வரைக்கும் தாங்கி நிற்கும் நல்ல வெட்டுக்கல். அதே மாதிரி வீடு வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த லோடு பேரிங்கில் வந்து ஜி ப்ளஸ் ஒன்று வரைக்கும் தாராளமாக கட்டலாம். இந்த வெட்டுக்கல்லேருந்து வரக்கூடிய வேஸ்ட்டு, அதாவது வேஸ்ட்டுனா வந்து வெட்டுக்கல் நிறைய கல் உடஞ்சி போகும். அதே மாதிரி வந்து ஒரு லைன் எடுத்துட்டாங்கன்னா அடுத்த லைனில் வந்து என்ன செய்வாங்கன்னா ஜேசிபி வச்சு லெவல் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வரக்கூடிய மண், அதோட கல், இது வந்து முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரயோஜனமாக பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது. அது வந்து நிறைய சிமெண்ட் ஃபேக்ட்ரிகளுக்கும் அதே மாதிரி வந்து பேஸ்மெண்ட் கட்டினா ஃபில் பண்ணுறது இந்த மாதிரி இடங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து வச்சு தயார் பண்ணக்கூடிய கல் தான் வந்து எம்பிரிக்கும் இன்டர்லாக் பிரிக்கும். இப்போ இந்த எம்பிரிக்கு இன்டர்லாக் பிரிக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்பிரிக் வந்து ஒரு பன்னெண்டுக்கு எட்டுக்கு ஆறு சைஸில் இருக்கும். இது வந்து லோடு பேரிங்கில் வந்து ஜி ப்ளஸ் ஒன்று வரைக்கும் தாராளமாக கட்டலாம். அதை நம்மளே வந்து வீடியோ போட்டிருக்கிறோம், அதோட தயாரிப்பு முறை, அது மாதிரி அது எந்த அளவுக்கு தாங்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் தரேன். இது வந்து லோடு பேரிங்கில் கட்டலாம். ஒரு கல் வந்து இருபது கிலோ வரும். ஒரு தலைமுறைக்கு தாங்கும். வெட்டுக்கல் மாதிரி வந்து ரெண்டு தலைமுறைக்கு தாங்காது. ஆனால் வெட்டுக்கல்லோட அடர்த்தி வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து அதை விட கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக இருக்கும். இதை வந்து எல்லா இதுக்கும் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டு இன்டர்லாக் கல். இந்த மட்டு இன்டர்லாக் கல் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபார்முலா வந்து ரெண்டுமே ஒன்று தான். அந்த எம்பிரிக்குக்கும் இன்டர்லாக்குக்கும் உள்ள ஃபார்முலா ஒன்று தான். அதே மாதிரி பாறையை பொடிச்சு அதில் போடுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட வீடியோ ஒரு டிஸ்கிரிப்ஷன் தரேன். பத்து இஸ்டு ஒன்று வந்து சிமெண்ட்டு கலந்துட்டு ஒரு வாரம் க்யூரிங் எல்லாமே இருக்கும். இந்த எம்பிரிக் வந்து முப்பத்தஞ்சு டன்னு கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்து. அதே மாதிரி இன்டர்லாக் கல்லுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு டன்னு தான் வந்து கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்து கொடுப்பாங்க. இதோட பதினஞ்சு டன்னு தான் வந்து அந்த மிஷின் வந்து கம்ப்ரெசிவ்ல அழுத்தி கொடுக்கும். ஆறு இன்ச்சு கல், எட்டு இன்ச்சு கல், அதாவது பதினோரு இன்ச்சு நீளம், எட்டு இன்ச்சு அகலம், அஞ்சு இன்ச்சு உயரம். அதே மாதிரி ஆறு இன்ச்சு வந்து அகலம், பதினோரு இன்ச்சு நீளம், அஞ்சு இன்ச்சு உயரம். இது ரெண்டு வகையான கல் வந்து வருது. அந்த அளவு கம்மியான கல், அந்த ஆறு இன்ச்சு கல்லை வந்து உள் சுவருக்கும், எட்டு இன்ச்சு கல்லை வந்து வெளி சுவருக்கும் வச்சுக்கலாம். இது மேக்சிமம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், அதாவது பில்லர் போட்டு பண்ணுறதுல ப பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இப்போ இந்த ரெண்டு கல், vettukkal, இது மூணுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஈகோ ஃப்ரெண்ட்லி ஹவுஸில் வந்து வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது எல்லாமே வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் வெறும் மண் அதிகமாக, மண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த எம்பிரிக்லையும் இன்டர்லாக்லேயும் ஒரு பத்து இஸ்டு ஒன்றில் வந்து சிமெண்ட்டை கலக்கிறாங்க. அது வந்து ஒரு பிடிமான பிடிக்கிறதுக்காக தான். இப்போ வந்து இது தமிழ்நாட்டில் வந்து இந்த ரெண்டு கல்லில் வந்து இன்டர்லாக் வந்து அதிகமாக போயிட்டு இருக்குது. பெரும்பாலும் நம்ம பயன்படுத்தக்கூடியது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏஏசி பிளாக்கு, போரோதம் பிரிக்கு, இன்டர்லாக் கல், இது வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் sengal, ஹாலோ பிளாக் கல்லில் வந்து எட்டு இன்ச்சு, அதே மாதிரி நாலு இன்ச்சு ஆறு இன்ச்சு வந்து கட்ட முடியாது லோடு பேரிங்கில், ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் கட்டணும். எம்பிருக்கு, vettukkal, sengal, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து லோடு பேரிங்கில் ஜி ப்ளஸ் ஒன் வரைக்கும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதில் செலவு மிச்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எம்பிருக்கும் அதே மாதிரி இன்டர்லாக் கல், இது ரெண்டுமே வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளி சைடு வந்து நம்ம வந்து அந்த கேப்பை அடைச்சிட்டு ஒரு கோட்டிங் வந்து ஒயிட் சிமெண்ட் ரெட் ஆக்சைடில் கலந்து கொடுத்துட்டு அதே மாதிரி ரெண்டு ஒரு கோட்டிங் ப்ரைமர் அடிச்சுட்டு ரெண்டு கோட்டிங் பெயிண்ட் அடிச்சிட்டோன்னு சொன்னால் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சிட்டா அதில் வந்து உள்ளுக்கு தண்ணி லீக் ஆகிறது நின்றும். உள்ளுக்கு வந்து நேராக நம்ம வால் புட்டி பண்ணிடலாம். இதனால் வந்து நமக்கு நிறையா செலவு வந்து மிச்சமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேட்டும் கம்மி தான். இங்கே வந்துட்டு கேரளாவில் வந்து மட் இன்டர்லாக்லாம் இருபத்தி ஏழு ரூபா, இருபத்தி மூணு ரூபா. அதே மாதிரி வந்து எம்பிரிக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா. இதில் நமக்கு என் எதை வச்சு கட்டலான்னு தோணுதோ, எதை சௌகரியமோ அதை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா நாம் அந்த கல்லை கட்டிக்கலாம்.